ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இயல் 8. இயல் 8ல் கவிதை பேழை. அதாவது கவிதை பேழைன்னா என்னப்பா? செய்யுள் பகுதி. என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா தாவோ தே ஜிங். தாவோ தே ஜிங். இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா லாவோட்சு. இந்த லாவோட்ஸ் வந்து யார் அப்படின்னா சீனாவில் வந்து பொற்கால போ ஆ மு. அந்த போ ஆ மு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொற்கால ஆண்டிற்கு முன்னாடி. பொற்கால ஆண்டு நம்ம எதை சொல்லுவோம்? சோழர்களின் ஆட்சி காலத்தை பொற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொற்கால ஆண்டிற்கு முன்னாடி என்ன அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டு. அந்த இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் இந்த லாவோட்சு. இவர் வந்து என்ன அப்படின்னா சீனாவின் ஒரு சிறந்த வந்து மெய்யியலாளராக வந்து இருந்திருக்கின்றார். இந்த இவர் மட்டும் இல்லை, அந்த சீன ஞானியான கன்ஃபியூசியஸ் வந்து இவருடைய சமகாலத்தர். கன்ஃபியூசியஸ் வந்து யாரு? இந்த லாவோட்சுவும் அவரும் ஒரே காலத்தில் அந்த பொற்கால ஆண்டு முன்னாடி ரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவங்க தான் வந்து யாரு? லாவோட்சுவும் கன்ஃபியூசியஸும். இதுல வந்து என்ன அப்படின்னா சீன சிந்தனை, இவங்க வாழ்ந்த காலம் சீன சிந்தனையின் பொற்காலமாக இருந்தது. சீன சிந்தனையின் பொற்கால ஆண்டாகவே இருந்தது, ஒரு பொற்காலமாகவே இருந்தது. ஏன்னா லாவோட்ஸ் வந்து என்ன அப்படின்னா தாவோவியம். லாவோட்ஸ் வந்து என்ன பண்றாருன்னா அந்த தாவோவியம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை பிரிவை வந்து சார்ந்தவர் யாரு? லாவோட்ஸ். அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னா கன்ஃபியூசியஸ் வந்து என்ன அப்படின்னா ஒழுக்கம், அந்த ஒழுக்கத்தை மையமாக வைத்து என்ன பண்றாரு இவர்? எப்பயுமே சிந்திக்கிறார். ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கன்ஃபியூசியஸ் வந்து சிந்திக்கிறாரு. யாரு? லாவோட்ஸ் வந்து தாவோவியம் இயக்கத்தை சார்ந்தவர். அந்த தாவோவியம் இயக்கத்துல வந்து என்ன பண்றாருன்னா லாவோட்ஸ் இன்றைய வாழ்வை வந்து மகிழ்ச்சியாக வாழ என்ன எப்படி செய்யணும், எப்படி செஞ்ச இன்றைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தான் நம்ம முன்னாடி வந்து வைக்கிறாரு. அதுதான் அந்த தாவோவியம் வலியுறுத்துவதும் அப்படிதான். இன்றைய சூழலில் மக்கள் வந்து எப்படி வந்து மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தாவோவியம் வந்து என்னது அந்த ஒரு இயக்கமானது வலியுறுத்துகின்றது. இது வந்து இந்த லாவோட்ஸ் எழுதிய அந்த தாவோவியம் அப்படிங்கிற அந்த பாடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பாடலை வந்து தாவோ தேஜிங் அப்படிங்கிற அந்த பாடலை நமக்கு மொழிபெயர்ப்பு செய்தவர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா சி மணி என்பவர் தான் தமிழில் வந்து இந்த பாடலை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறார். இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த லாவோட்ஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இருப்பதுவும் இல்லாதிருப்பதும் ஆகிய ரெண்டு நிலை, ஒன்று இருக்கு ஒன்று இல்லை. அதான் இருப்பதுவும் இல்லாதிருப்பதுவும் அந்த இரண்டு நிலைகளுக்குள் உள்ளடக்கியதான் என்னது நம்மளுடைய வாழ்க்கை. ஒன்று இருக்கும், இல்லாம இருக்கும். இந்த இரண்டு நிலைகளுக்குள் இருப்பதுதான் நம்ம வாழ்க்கை. ஒன்றை பிடித்த பிடியை, அதாவது ஒன்றை பிடித்த பிடியை என்னது விட்டு பிரிதொன்றை நம்ம பிடிக்கிறோம். ஒன்றை பிடிச்சிட்டு இன்னொன்று பிடிக்கணும்னா இதை விட்டுட்டு தான் அதை வந்து நம்ம பிடிக்க முடியும். பிரிதொன்றை எட்டி பிடிக்கும் முன்னே ஏற்படும் அந்த ஒன்றை பிடிச்சிட்டு இன்னொன்று பிடிக்கிறப்ப அந்த ரெண்டுக்குள்ள இருக்கிற இடைவெளி இருக்கு பாரு, அந்த வெற்றிடமே, அதுதான் நம்மளுடைய அனுபவம். அதுதான் என்னது நம்மளுடைய அனுபவங்களே வாழ்க்கையின் உருவத்தை வந்து என்னது வரைந்து விடுகின்றன அப்படின்னு. ஒன்றை வந்து எட்டி பிடிக்கிறதுக்கு, இதுல இருந்து இதை இப்படி பிடிக்கிறதுக்கு அந்த ரெண்டுக்கு உள்ள இடைவெளியை தான் நம்மளுடைய வாழ்க்கை அனுபவம் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாரு. இன்னும் வந்து என்ன சொல்றாருன்னா, உண்டு இல்லை என்ற சிந்தனைகளுக்கு இடையே, உண்டு இல்லை என்ற சிந்தனைகளுக்கு இடையே உண்டு என்பதையே பயனுள்ளதாக நம்ம கருதுறோம். நம்மளுக்கு ஒண்ணு இருக்குது வேணும் அப்படின்னா அது இருக்குதுன்னா தான் அதை நம்ம பயனுள்ளதா வந்து நம்ம என்ன பண்றோம், கருதுகின்றோம். அதே தான் உண்டு என்பதை பயனுள்ளதாக கருதுவதை சீன கவிஞர் அந்த லாவோட்ஸ் வந்து என்ன சொல்றாராம், மறுக்கின்றார். எப்படி மறுக்கின்றார்? எந்த ஒன்றும் உருவாக வேண்டும் என்றால், ஒரு பொருள் உருவாக வேண்டும் என்றால் உண்டும் வேண்டும் இல்லையும் வேண்டும். புரியுதாமா? ஒரு பொருள் உருவாக வேண்டும் என்றால் உண்டும் வேண்டும், இல்லை. சில பேத்துக்கு அது பிடிக்கும், சில பேத்துக்கு அது பிடிக்காது என்ற கருத்தை வந்து கூறுவதாக தான் வந்து இந்த பாட்டை வந்து நம்மளுக்கு அமைச்சிருக்கிறார். அது எப்படின்னா பாருங்களேன், ஆரக்கால் முப்பதும் சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன. ஆரக்கால் முப்பதும் சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன. ஆனால் சக்கரத்தின் பயன் என்ன? அதன் காலி பகுதியால் கிடைக்கின்றது. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு சக்கரம், ஒரு வட்டம். இந்த சக்கரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பாருங்களேன், இதுல வந்து என்ன அப்படின்னா ஒரு 30 வளையம் இருக்கு அப்படிங்கிற, 30 ஆரங்கள். இதே மாதிரி ஒரு 30 ஆரங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம சக்கரம் வந்து பார்த்துருக்கோம், இப்ப சைக்கிள் டயர் எல்லாமே வந்து நம்ம பார்த்துருக்கோம். அந்த சக்கரத்தின் ஆரங்கள் வந்து 30 இருந்தாலும் அந்த மையத்தில் இருக்கக்கூடிய என்ன அப்படின்னா அந்த மையத்தை வச்சுதான் அந்த ஆரங்கள் வந்து அந்த சக்கரமானது வந்து என்ன பண்ணுது, சுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள வந்து இந்த காலி பகுதி, இந்த காலி இடம் இருக்குல்லமா, இந்த காலி இடமே அந்த சக்கரமானது.
வந்து சுழல்வதற்கு வந்து என்ன பண்ணுதான் பயன்படுது. அதான் ஆரக்கால் முப்பதும், இந்த ஆரக்கால் முப்பதும் சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன. சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன. ஆனால் அதனுடைய பயன் என்ன? சக்கரத்தின் பயன் அதன் காலி பகுதியால் தான் அது வந்து என்ன பண்ணுது கிடைக்கின்ற. அந்த காலி பகுதியினால தான் அந்த சக்கரமானது என்னவாகுது சுழலுகின்றது. அதே மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா பாண்டம் பாண்டமாக களிமண் வனையப்படுகின்றது. பாண்டம் பாண்டமா நம்ம மண்ணை எடுத்து பானை பானையா நம்ம அழகழகு டிசைனா செய்யறோம். களிமண் வனையப்படுகிறது. களிமண்ணை நல்லா வடிவமா வந்து என்னது டிசைன் செய்யறோம், ஷேப் வடிவமாக்குறோம். ஆனால் பாண்டத்தின் பயன், அந்த குடத்துடைய பயன் வந்து எது? அந்த குடத்துக்குள்ள இருக்கிற அந்த காலி இடம். அந்த காலி இடத்துல தான் நம்ம தண்ணீரையும் வேற எந்த ஒரு பொருளையும் நம்ம வந்து என்ன பண்றோம் நிரப்புறோம். ஆனால் பாண்டத்தின் பயன் அதன் காலி பகுதியால் கிடைக்கின்றது. பாண்டத்தின் பயன் என்ன பண்ணுது? அதன் காலி பகுதியால் கிடைக்கின்றது. இப்ப இவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நம்ம வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு அதாவது ஒரு பானை அப்படின்னா அது உள்ள இருக்க வெற்று இடத்தை நம்ம எப்பயுமே வந்து என்ன பண்ண மாட்டோம், யோசிக்கவே மாட்டோம். எவ்வளோ அழகா இருக்கு பானை, எவ்வளோ டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா அந்த வெளிப்புற தோற்றம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை, அதுக்குள்ள இருக்கிற அந்த வெற்றிடம், அந்த காலி இடம் தான் வந்து நம்மளுக்கு பயன்படுது. ஸோ எதையுமே வந்து என்னென்ன இல்லை, இல்லாதது நம்மளுக்கு என்னது பயன்படாதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. எல்லாமே நம்மளுக்கு பயன்படக்கூடியது. அதான் ஆரக்கால் முப்பதும் சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன. ஆனால் சக்கரத்தின் பயன் அதன் காலி பகுதியால் கிடைக்கின்றது. பாண்டம் பாண்டமாக களிமண் வனையப்படுகிறது. ஆனால் பாண்டத்தின் பயன் அதன் காலி பகுதியால் கிடைக்கின்றது. அடுத்த பாட்டுக்கு போலாமாமா? சுவர்களில் வாயிலுக்காகவும் ஜன்னலுக்காகவும், வீட்டு சுவர்களில் வாயிலுக்காகவும் ஜன்னலுக்காகவும் வெற்று வெளியை விடுகின்றோம். வெற்று வெளியை விடுகின்றோம். ஆனால் வாயிலும் ஜன்னல், வாயில் அப்படின்னா என்னது? கதவு. ஜன்னல் அப்படிங்கிறது நம்ம ஜன்னல் பகுதி தெரியும், விண்டோ. வெற்று வெளி என்பதால் பயன்படுகின்றன. அதாவது இப்போ ஒரு நீங்களே ஒரு கற்பனை செஞ்சு பாருங்களேன், ஒரு கட்டடம், அந்த கட்டடத்துல வந்து சுற்றுச்சுவர் வந்து சுத்தி அடைச்சிருக்காங்க. அடைச்சிட்டு கொஞ்சம் கேப் விட்டு அந்த ஜன்னல் வந்து வைக்கிறாங்க. அந்த ஜன்னல் வச்சாதான் நம்மளுக்கு என்னது நல்ல ஒரு காற்றோட்டம் வந்து கிடைக்கும். ஜன்னலே நம்ம எல்லா பக்கமும் என்னது செங்கலை வச்சு நம்ம அடைச்சிட்டோம்னா காத்து கிடைக்குமா? காத்து கிடைக்காது. ஸோ அந்த இருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்தை தான் நம்ம என்ன பண்றோம்? ஒரு சுவர் அப்படின்னா அந்த சுவர்ல இருக்க இது வாயில் கதவு, இது ஜன்னல், இப்படி வச்சாதான் நம்மளுக்கு இந்த ரூம், இது ஒரு ஹால் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு காற்றோட்டமானது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் சொல்றாங்க, வீட்டு சுவர்களில் வாயிலுக்காகவும் ஜன்னலுக்காகவும் வெற்று வெளியை விடுகின்றனர். இந்த கேப், இந்த வெற்று, இந்த இது சுத்தி செங்கலை வச்சு அடைக்கிறோம். இங்கே வந்து நம்ம என்ன பண்றோம்? கேப் விடுறோம், வெற்று வெளியை வந்து விடுகின்றோம். ஆனால் வாயிலும் ஜன்னலும், இந்த வாயிலும் இந்த ஜன்னலும் வந்து என்னது? அந்த வெற்று வெளி என்பதால் தான் நம்மளுக்கு பயன்படுகின்றது. எனவே ஒரு பக்கம் இருத்தலின் பலன் கிடைக்கின்றது. ஒரு பக்கம் இந்த சுத்தி அடைச்சிருக்கனால நம்மளுக்கு ஒரு மறைவு வந்து கிடைக்கின்றது. ஒரு பக்கம் இருத்தலின் பயன் கிடைக்கின்றது, இன்னொரு பக்கம் இருத்தல் இன்மையை வந்து நம்ம என்ன பண்றோம்? பயன்படுத்தி கொள்கின்றோம். இருத்தல் இன்மையை வந்து நம்ம என்ன பண்றோம்? பயன்படுத்தி கொள்கின்றோம். ஒரு பக்கம் இருத்தலின் பயன் கிடைக்கின்றது, இன்னொரு பக்கம் இருத்தல் இன்மையை வந்து நம்ம என்ன பண்றோம்? பயன்படுத்தி கொள்கின்றோம். வீட்டு சுவர்களில் வாயிலுக்காகவும் ஜன்னலுக்காகவும் வெற்று வெளியை விடுகிறோம். ஆனால் வாயிலும் ஜன்னலும் வெற்று வெளி என்பதால் பயன்படுகின்றன. எனவே ஒரு பக்கம் இருத்தலின் பலன் கிடைக்கின்றது, இன்னொரு பக்கம் இருத்தல் இன்மையை பயன்படுத்தி கொள்கின்றோம். இப்ப இந்த பாட்டு புரியுதாமா? இதே மாதிரிதான் நம்மளுடைய பார்வையில வந்து என்ன அப்படின்னா உருப்பொருட்கள், நம்மளுடைய பார்வையில வந்து படும் அந்த உருப்பொருட்களை வந்து நம்ம உண்மை எனினும் அந்த உருவம் இல்லாத அந்த வெற்றிடமே வந்து நம்மளுக்கு என்னது? பயன் உண்டாக்கக்கூடியதா வந்து பயன் தரக்கூடியதா வந்து இருக்கின்றது. இந்த வாழ்க்கையானது மிகவும் வந்து விரிவானது. வாழ்க்கையானது மிகவும் விரிவானது. அந்த விரிவான விசாலமான அந்த வாழ்க்கையில வந்து என்ன அப்படின்னா ஒரு சில பகுதிகளை மட்டுமே வந்து நம்ம என்ன பண்றோம்? பயன்படுத்துறோம், உணர்றோம், அதனுடைய வந்து இன்பத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அடுத்த பகுதின்னு இருக்குல்ல, நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒரு பகுதி தான் வந்து நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய மற்றொரு அந்த பகுதியும் வந்து என்னது? அதுவும் சுவை மிகுந்தவை அப்படின்னு, அதுவும் பொருள் பொதிந்தவை அப்படின்னு கூறுறாங்க. சுவைத்து நம்ம வாழ்க்கையில வந்து என்ன பண்ணணும்? பயன்படுத்திக்கணும். அதை வந்து அந்த இன்னொரு பகுதியையும் நம்ம வாழ்க்கையில வந்து பொருளுடையதா வந்து நம்ம ஆக்கணும் அப்படின்னு கூறுறாங்க. இந்த லாவோட்ஸ் இந்த பாட்டுல வந்து என்ன கூறுறாரு அப்படின்னா, அந்த ஆரங்களின் நடுவில் உள்ள அந்த வெற்றிடம், அந்த ஆரங்களின் அந்த நடுவில் உள்ள அந்த வெற்றிடம் இருக்குல்லமா, அந்த வெற்றிடமே பயன்படுகின்றது. ஆரங்களின் நடுவில் உள்ள அந்த பயன்படுகிறது. அதாவது சுவர்களில் காலியாக உள்ள அந்த இடமே நம்மளுக்கு எனது வாயிலாகவும் ஜன்னலாகவும் வந்து பயன்படுகின்றன. ஆகவே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்மை இல்லை அப்படின்னு, இன்மை என்று எதுவுமே வந்து என்னது புறக்கணிக்க வேண்டாம், இன்மை என்று எதுவுமே புறக்கணிக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் இந்த பாட்டுடைய முக்கியமான மைய கருத்து. இப்ப புரியுதாமா? இந்த பாட்டுடைய முக்கியமான மைய கருத்து என்ன அப்படின்னு, இதுதான் வாழ்க்கையை பொருளுடையதாக்குவது பற்றி லாவோட்சு கூறுவன யாவை? வாழ்க்கையை பொருள் உடையதாக்குவது பற்றி லாவோட்சு கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக அப்படின்னு கொஸ்டின் எழுதி உங்க கிளாஸ் ஒர்க் நோட்ல அதுக்குரிய வந்து பதில் வந்து இந்த பாடலின் கீழே பாடலின் பொருள் இருக்கு, அதை நீட்டா அழகா வந்து உங்க கிளாஸ் ஒர்க் நோட்ல எழுதுங்க. Okay students, thank you.